எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இரண்டு கோடி தொண்டர்களுடைய மனக்கண்ணாடி, தமிழ்நாட்டு மக்களினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இரண்டாவது முறையாக அலங்கரிக்க காத்து கொண்டிருக்கும் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்ற எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களுடைய இந்த ஐந்து திட்டங்களும் முத்தான திட்டங்களாக அனைவருடைய பார்வைக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களினுடைய, அதுவும் நகரத்தில் உள்ள நகரத்தில் உள்ள பேருந்துகளை இயக்குகின்ற எங்களை போன்ற ஒரு தொழிலாளர்களுக்கு ஆண்களினுடைய கஷ்டம் எவ்வளவு என்பதனை அனுதினமும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது நிச்சயம் அண்ணன் அறிவித்திருக்கின்ற இந்த ஐந்து திட்டத்தில் இரண்டாவது திட்டமாக இருக்கின்ற நகர பேருந்துகளில் ஆண்களுக்கு இனி வரும் காலங்களில் விலையில்லா கட்டணமில்லா பயணம் என்பது முத்தான ஒரு திட்டமாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்தியாவிற்கே நிச்சயம் இது ஒரு முன்மாதிரி திட்டமாக இருக்கும். அண்ணன் அறிவித்த குல குலவிளக்கு திட்டத்தின் மூலமாக பெண்களுக்கு அவர்களுடைய வங்கியினுடைய கணக்கிற்கு இரண்டாயிரம் ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. இன்றைய இருக்கின்ற காலகட்டத்திலே, விலைவாசிகள் உயர்ந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே பெண்கள் அனுதினமும் குடும்பம் நடத்துவதற்கு ஒரு காய்கறி கடைக்கு சென்றால் கூட தினமும் நூறு ரூபாய்க்கு மேல் ஆகிறது. ஏற்றப்பட்ட சொத்து வரியினுடைய விளைவின் காரணமாகவும் மின்சார மின்சார உயர்வின் காரணமாகவும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேல் இந்த ஐந்து ஆண்டுகளில் அணு மாதந்தோறும் ஏற்பட்டுள்ள நிதி பற்றாக்குறையை சரி செய்யும் விதமாக அண்ணனுடைய இந்த இரண்டாயிரம் ரூபாய் என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது என்று அனை அனைவரும் பேசுகின்றார்கள். இவர் அறிவிப்பு செய்த சில மணி துளிகளிலேயே அத்தனை பேர் எனக்கே கால் செய்து பேசி கொண்டிருப்பதை என்னால் நம்ப முடியாத அளவிற்கு இருக்கின்ற அண்ணனுடைய இந்த திட்டம். இரண்டாவதாக அறிவித்திருக்கின்ற அந்த நகர பேருந்து திட்டம், மூன்றாவதாக அறிவித்திருக்கின்ற அண்ணன் அறிவித்திருக்கின்ற அந்த ஐந்து லட்சம் மகளிருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மானியத்திலே இருசக்கர வாகன மானியம் கொடுத்திருக்கின்ற அம்மாவனுடைய அந்த திட்டத்தை மீண்டும் நடத்தி காட்டுவோம் என்கின்ற அந்த வாக்குறுதியானது மகளிர் அனைவருக்கும், பின் முக்கியமாக பணிக்கு செல்கின்ற மகளிர் அனைவருக்கும் ஒரு முத்தாய்ப்பான ஒரு திட்டமாகவே திகழ்கின்றது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பேருந்துகள் அனைத்தும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. விடுதல் விடுதல் பேருந்துகள் என்று சொல்லி, மகளிருக்கான இலவச பேருந்து என்று என்று சொல்லி லிப்டிக் அடித்த பேருந்துகள் அனைவரும் காணாமல் போய்விட்டு இனி கட்டண பேருந்துகள் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. தனியார் மயமாக இருக்கின்ற பேருந்துகள் மட்டுமே இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பணிக்கு செல்கின்ற பெண்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய சுமையாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலை அண்ணனுடைய இந்த அறிவிப்பு என்பது அனைவருடைய மகளிருக்கான நெஞ்சிலே பால் வார்த்ததை போல இருக்கின்றது இந்த திட்டமானது. அதற்கு அடுத்தபடியாக அண்ணன் அவர்கள் நகரத்திலே இன்று ஏற்றப்பட்ட சொத்து வரியின் விளைவாகவும் மின்சார கட்டணத்தினுடைய விளைவாகவும் வாடகைக்கு இருப்பவர்களுடைய வாடகை ஏற்றப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு சென்னையிலே சாமானியர்கள் குடியிருப்பு என்பதே மிகப்பெரிய கனவாக மாறிப்போய் குடும்பத்தை தான் சம்பாதிக்கிற அத்தனை பணத்தையும் அந்த வாடகைக்கு செலுத்துவதற்கு சரியாக போய்விட்டுகிறது. அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலை அண்ணன் அறிவித்திருக்கின்ற நகரத்தில் இருப்பவர்களுக்கு நாங்கள் வீடு இல்லாதவர்களுக்கு வீடை கட்டித் தருவோம், அதுவும் இடத்தை வாங்கி வீடை கட்டித் தருவோம் என்கின்ற ஒரு அறிவிப்பு என்பது இதுவரை இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இருக்க போகின்ற ஒரு அறிவிப்பாக தான் அனைவரும் பார்க்கின்றார்கள். மேலும் பட்டியலினத்தில் சேர்ந்தவர்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் தனியாக திருமணம் முடித்து தனியாக வந்தால் அவர்களுக்கும் நாங்கள் நகரத்திலே ஆகட்டும் பிற பகுதிகளிலே ஆகட்டும் நாங்கள் இடத்தினை வாங்கி அவர்களுக்கும் காங்கிரீட் வீடுகளை கட்டித்தருவோம் என்ற அறிவிப்பினை கொடுத்திருக்கின்றார். இந்த அறிவிப்பு என்பதும் அனைவருடைய வயிற்றிலும் பால் வார்த்ததை போல இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இருப்பதற்கு இடமில்லாமல் நகரத்திலே ஆகட்டும் நகரத்தை தாண்டி இருக்கின்ற புறநகர் பகுதிகளாகட்டும் கிராமத்திலே ஆகட்டும் ஏற்றப்பட்டிருக்கின்ற இந்த சொத்து வரியினுடைய உயர்வின் காரணமாகவும் மின்சார கட்டணத்தினுடைய காரண காரணத்தினாலும் அத்தியாவசிய பொருட்கள் அனைவரும் ஏற்றப்பட்டதனுடைய காரணத்தினாலும் தொழில்கள் நசுங்கி போயிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே தான் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எடப்பாடியார் அண்ணன் காலத்தில் சம்பாதித்த தொகையை விட ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் ரூபாய் கூட கூடுதலாக தன்னுடைய வருவாய் இல்லாத சமயத்திலே இப்படி அடுக்கடுக்காக ஏற்றப்பட்ட இந்த மின்சார கட்டணத்தினாலும் சொத்து வரி உயர்வினாலும் அது எங்கே போய் முடிந்தது என்றால் வாடகைக்கு இருக்கின்ற அந்த வாடகைதாரருக்கு தான் போய் முடிந்தது. அவர்களிடமே சம்பாதிப்பதற்கான சூழ்நிலையும் இல்லை, வாடகை கட்டுவதற்கான நிலைமையும் இல்லை. இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே அண்ணனுடைய இந்த அறிவிப்பு என்பது அனைவருடைய நெஞ்சிலும் பால் வார்த்ததாகவே நாங்கள் கருதுகிறோம். நிச்சயம் அண்ணனுடைய அடுத்தடுத்த அறிவிப்புகள் இன்னும் எண்ணிலடங்கா மக்களுடைய தேவைகளை முன்னிறுத்தி பார்த்து, நிச்சயம் அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளை முன்னிறுத்தி பார்த்து தமிழ்நாட்டு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார் என்பதனை வெளிக்காட்டும் விதமாகவே இது ஒரு சாம்பிளாக தான் நாங்கள் பார்க்குறோம் இந்த ஐந்து திட்டத்தையும். இது போன்று மீண்டும் சொல்கின்றோம், புரட்சி தலைவருடைய நூற்றி ஒன்பதாவது இந்த பிறந்த நாளிலே புரட்சி தலைவருடைய சாதுரியத்தையும் புரட்சி தலைவி அம்மாவுடைய துணிச்சலையும் தாங்கி நிற்கின்ற எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்ற இரண்டு கோடி தொண்டர்களுடைய மனசாட்சி மனக்கண்ணாடியாக வாழ்கின்ற அண்ணன் புரட்சி தமிழருடைய இந்த அறிவிப்பு என்பது புரட்சி தலைவியும் புரட்சி தலைவரையும் இரண்டு பேருடைய எண்ணங்களை தாங்கி நிற்கின்ற ஏழை பங்காளனாக தன்னை காட்டிக் கொண்டிருக்கின்ற அறிவிப்பாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். இதுவரையில் விவசாயிகளுடைய தோழனாக மட்டுமே பார்த்திருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்று நகரத்திலே பணி செய்கின்ற அனுதினமும் குடும்பம் நடத்துவதற்கு அத்தியாவசியமாக இருக்கின்ற இருப்பிடத்தையும் பணிக்கு போகின்ற பெண்களுக்கான ஆஹ், இருசக்கர வாகனத்திற்கான மானியத்தையும் நகரத்திலே பேருந்து வசதியை மட்டுமே நம்பி ஏற்றப்பட்ட அனைத்து பெ- பெட்ரோல் டீசல் விலையின் விலையேற்றத்தின் காரணமாகவும் சம்பள பற்றாக்குறை காரணமாகவும் சொத்து வரி மின்சார வரி ஏற்றப்பட்டதனுடைய விளைவினால் வாடகை கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுகின்ற குடும்பம் நடத்த முடியாத இந்த ஒரு சூழ்நிலையிலே அண்ணன் அறிவித்திருக்கின்ற இந்த நகர பேருந்துகளில் ஆண்களுக்கும் இலவசம், இலவசமாக, இலவசம் என்று சொல்லக்கூடாது, விலையில்லா கட்டணமில்லா பயணம் என்கின்ற ஒரு திட்டமானது எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அண்ணன் எடப்பாடியார் தலைமையேற்று வருகின்ற அத்துணை கட்சிகளும் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலும் எதிர்த்து நிற்கின்ற பிரதான கட்சியாக இருக்கின்ற மக்கள் விரோத சக்தியாக இருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான இந்த தமிழ்நாடு திராவிட போலி திராவிட ஆட்சியினை அகற்றுவது மட்டுமல்லாது அனைத்து தொகுதியிலும் டெபாசிட் இழக்க செய்வதற்கான ஒரு முன்மாதிரியாக அறிவிக்கப்பட்ட இந்த ஐந்து திட்டங்களாகவே நாங்கள் பார்க்கின்றோம்.